ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நன்னாளானது மாசி மாதத்திலே பௌர்ணமி திதியாகும். மாசி மகம் அப்படின்ற உற்சவம் எல்லா இடங்கள்லையும், முக்கியமாக நம்முடைய இந்த தமிழ்நாடிலே பல பெருமாள் கோவில்களிலே இன்னைக்கு தீர்த்தவாரி உற்சவம் அப்படின்னு ஒரு உற்சவம் நடைபெறுகிறது. எல்லோரும் தெரிந்த விஷயம்தான். பொதுவாக இந்த மாசி மாதம், அதை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவோம், மாக மாதம்னு சொல்லுவோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி அன்று பெருமாள்களுக்கு, எல்லா கோவில்களில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கெல்லாம் விசேஷமான ஒரு தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தால், ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. இப்போ நம்ம மார்கழின்னு எடுத்துட்டோம்னு சொன்னால், அப்போது காத்தால எழுந்து பகவானை வந்து சீக்கிரமாக ஆண்டாள் சொன்னபடி தரிசிப்பது. அதே போல் இது மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்கிற பெருமைகள் போலே மாசி மாதத்துக்கு இந்த தீர்த்தவாரி என்பது விசேஷம். ஐப்பசி மாதம்னு சொல்லும் பொழுது காவேரி நதியிலே நீராடுவது விசேஷம். துலா காவேரி ஸ்நானம்னு சொல்லுவார்கள். அதுபோலத்தான் மாசி மாதத்திலே கடலில் முக்கியமாக பகவானுக்கு போய் தீர்த்தவாரின்னு பண்ணி, அப்போது அந்த பகவானுடன் நாம் பக்தர்களும் போய் இந்த சமுத்திர ஸ்நானம் பண்ணுவதுன்னு ஒரு விசேஷம் இருக்குது. இது புராணங்கள் ஆகமங்களில் சொல்லப்பட்ட விசேஷம். இப்போது பல திவ்ய தேசத்து எம் சில எம்பெருமான்களுக்கெல்லாம் கடலோர பகுதி அதற்கு சார்ந்த இடத்துல திவ்ய தேசங்கள் இருக்கிறபடியால் அன்னைக்கு எளிதிலே சீக்கிரமாக போய் அங்கே கடற்கரையிலே இருந்து அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் நேரடியாக அந்த உற்சவ பெருமாள்னு அவரை தீர்த்தவாரி அவருக்கு நடக்காது. இந்த சக்கரத்தாழ்வாரை எழுந்தருளை பண்ணி அப்படி தீர்த்தவாரி உற்சவம் கடலில் அந்த அர்ச்சக சுவாமி சக்கரத்தாழ்வாரையும் கையில் ஏந்தி கொண்டு ஒரு முழுக்கீடு தான் தீர்த்தவாரி நடக்கும்னு பார்க்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்திலே கடற்கரையில் இல்லாத கோவில்கள்னு பார்த்தோமானால் அந்தந்த ஊர் கோவிலை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த புஷ்கரணிகள், குளம் இருக்குது பாருங்கள், பெருமாள் குளம், அங்கே பகவான் வந்து அங்கே சில விசேஷ பூஜைகள் நடந்து சக்கரத்தாழ்வாருக்கு ஸ்நானம், அந்த தீர்த்தவாரி ஸ்நானம் அப்படின்றது நடைபெறும். நமக்கும் திருக்கோவிலூரிலே பார்த்தோமானால் இந்த பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் திருக்கோவிலூரிலே உலகளந்த பெருமாள் எழுந்தருளிருக்கக்கூடிய இந்த முக்கியமான திவ்ய தேசத்திலும் கூட மாசி மக உற்சவம்ன்றது ரொம்ப விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பதினைந்து நாட்கள் இங்கிருந்து புறப்பட்டு கடலூருக்கு சென்று கடலூரிலே அங்கே வந்து சமுத்திரத்திலே பகவானுக்கு சக்கரத்தாழ்வாருக்கு தீர்த்தவாரி நடக்கும். இப்போ இந்த ரெண்டு மூணு சம்வத்சரங்களாக நமக்கு இந்த கோபுர திருப்பணிகள்லாம் நடக்கிறபடியால் பெருமாள் வெளியிலே புறப்பாடு கண்டருள்வது கிடையாது. அதனால் இந்த ஒரு ரெண்டு வருஷங்களாக நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய பெருமாள் கோயிலுக்கு பக்கத்திலே அருகிலேயே எதிரிலேயே இருக்கக்கூடியதான சக்கர தீர்த்தம் அப்படின்ற முக்கியமான அந்த தீர்த்த குளத்திலே சக்கரத்தாழ்வாருக்கு தீர்த்தவாரி உற்சவம் இன்னைக்கு நடைபெற்றது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதனால் பகவானுடைய பிரதிநிதியாக அவருக்கு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தாழ்வார் அவர் அங்கே தீர்த்த குளத்துக்கு புறப்பாடு கண்டருளி அங்கே அந்த விசேஷமான அந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் பண்ணுறார். இப்போ எதற்கு இப்படி கடலில் பகவானை நீராட்டம் செய்வது, இல்லை குளங்களிலே பகவானுடைய நீராட்டம் அப்படின்னு பார்த்தோமானால், அது மூலமாக அந்த தீர்த்தங்களுக்கு அந்த ஜல ஜலங்களுக்கெல்லாம் ஒரு புனிதத்தன்மை நீ மீண்டும் அது ஏற்படுகிறதுன்னு நாம் பார்க்கிறோம். பொதுவாக இந்த தீர்த்தங்கள் எல்லாம் புண்ணிய நதிகள், புண்ணிய தீர்த்தங்கள்னு நாம் சொல்கிறோம். தீர்த்தம் அப்படின்ற வார்த்தைக்கே ஜலம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் தீர்த்தம்னா பவித்திரமானது, மிக புனிதமான ஜலத்தை தீர்த்தம் தீர்த்தம்னு சொல்கிறோம். கோயில்களில் போனால் கொடுக்கக்கூடிய அந்த தீ அந்த ஜலத்தை அதை நாம் தீர்த்தம்னு சொல்லுவோம். எந்த ஒரு ஜலத்தையும் தீர்த்தம்னு சொல்ல மாட்டோம். இப்போ அந்த புனிதமான அந்த நீர் பகவானு பகவானுடைய சம்பந்தத்தினாலே புனிதமாக்க பெற்ற அந்த நீரைத்தான் நாம் தீர்த்தம்னு சொல்லுவோம். அப்போது இது போன்ற இடங்களில் பகவான் வருஷத்துக்கு ஒரு முறையாவதோ இது போல் முக்கியமான விசேஷங்களிலே வந்து பகவானுடைய அந்த சம்பந்தம் ஏற்படுறது பாருங்கள். அதன் மூலமாக மீண்டும் அதற்கு இன்னும் ஒரு அதிகப்படி ஒரு தீ புனிதத்தன்மை ஏற்படுகிறது. கடல்லையும் அது போலத்தான், இது போல் அந்தந்த குளங்களிலும் அது போலத்தான். ஆனால் பகவானுடைய சம்பந்தம் ஏற்பட்டு அந்த நேரத்தில் நாமும் நீராடினோம், இல்லை அந்த தீர்த்தத்தை தலையில் இப்படி புரோக்ஷணம் பண்ணி கொண்டோம் என்று சொன்னால் நமக்கும் ஒரு சுத்தி ஏற்படுகிறது என்பது பெரியோர்கள் காட்டின வழக்கு. அதுவும் இந்த மாசி மாதத்திலே பௌர்ணமி என்று, பொதுவாக பௌர்ணமின்னு சொன்னாலே இந்த சந்திரன் அது பூர்ணமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு திதி. சந்திரன் என்பவன் இந்த கடலிலிருந்து உதித்தவனா, சமுத்திரத்துக்கும் இந்த சந்திரனுக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த சமுத்திரன் அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் எல்லா நீர் இடங்கள்லாம் இருக்குது. அதனால் அந்த வருணனுடைய சம்பந்தம் பெற்றது, சமுத்திரத்துடைய சம்பந்தம் பெற்றது தான் எல்லா தீர்த்த குளங்களும். அதனால் நேரடியாக சமுத்திர ஸ்நானம் பண்ணுவது, அப்படி இல்லாத விடில் அந்தந்த பகவான்களுக்கு தீர்த்த குளங்களிலே அந்த தீர்த்தவாரி நடைபெறுகிறது. அது ஒரு விசேஷமான விஷயம். இன்றைய தினம் நீங்கள் எல்லோரும் அதை சேவித்திருப்பீர்கள். எல்லோருக்கும் பகவானுடைய அந்த அருள் கிட்ட வேணும்னு பிரார்த்திப்போம்.